மனைவி ஒரு கரத்தில் பிடித்துக் கொண்டு, மகனை ஒரு கரத்தில் பிடித்துக் கொண்டு, விலையோ விலை, விலையோ விலை, விலையோ விலை என்று மலர்ந்து மறைந்த வீராசாமி, ராமசாமி, அப்பாசாமி, துரைசாமி, நல்லுச்சாமி, பழனிசாமி, கோவிந்தசாமி, தங்கச்சாமி அவர்கள் நினைவில் ஒரு பாடல், மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. கண்டிப்பா பாடுவோம். வணக்கம். நூறு ரூபாய் அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்தி அன்னார் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். விலையோ விலை, விலையோ விலை என்று விளைகிறேனே, விலையோ விலை என்று கூறுகின்றேன்,
விலை என்று கூறுகின்றேன்,
விலையோ விலை என்று கூறுகின்றேன், எந்த மனைவிதனை விலை கூறுகின்றேன், விலையோ விலை என்று கூறுகின்றேன்.
எந்த மனைவியை விலை நான் கூறுகின்றேன், விலையோ விலை என்று கூறுகின்றேன்.
காசியில் வாழும் கணவான்களே எந்தன் காரிகையை விலை கூறுகின்றேன்,
காசியில் வாழும் கணவன்களை என்று காரிகையை விலை கூறுகின்றேன்,
காசியில் வாழும் கணவான்களே எந்தன் காரிகையை விலை கூறுகின்றேன். வேண்டிய வேலைகள் செய்திடுவார் வாங்க விருப்பமுள்ளோர் வந்து கேளுங்களே, வேண்டிய வேலைகள் செய்திடுவார் வாங்க விருப்பமுள்ளோர் வந்து கேளுங்களே, விலையோ விலை என்று கூறுகின்றேன்.
விலையோ விலை என்று கூறுகின்றேன்.
என்னை போல் பாவிகள் யாரும் இல்லை உலகில், என் நிலை யாருக்கும் கிடைத்ததில்லை.
என்னை போல் வாழ்வி இங்கு யாரும் இல்லை உலகில், என் விலை வாழ்வி இங்கு கிடைத்ததில்லை.
என்னை போல் பாவிகள் யாரும் இல்லை உலகில், என் நிலை யாருக்கும் கிடைத்ததில்லை. வேண்டிய வேலைகள் செய்திடுவார் வாங்க விருப்பமுள்ளோர் வந்து கேளுங்களே, அந்த கோசிக மாமுனி கடன் தீர்க்க எந்த குல கொடியை மீண்டும் நிலையாக்கி விலையோ விலை என்று கூறுகின்றேன்.
இப்படியாக காசிமா நகர் முழுதும் விலை கூறி சென்றேன். யாருமே விலைக்கு வாங்க முன்வரவில்லை. இறுதியாக கடைசியாக அந்தணர் வாழுகின்ற வீதிகளிலே சென்று விலை கூறினேன். எப்படி விலை கூறினேன் தெரியுமா? உலகம் அறியாத புதுமை,
உலகம் அறியாத புதுமை,
இந்த உலகம் அறியாத புதுமை, என் உடல் பொருள் ஆவியை கடனுக்கே விற்பது உலகம் அறியாத புதுமை, இந்த உலகம் அறியாத புதுமை.
உடல் பொருள் ஆவி கடனுக்கே விற்பது உலகம் அறியாத புதுமை. எந்த உலகம் அறியாத புதுமை.
அலைகடல் மேவும் துரும்பதை போலே, யானை வாயில் கரும்பதை போலே,
அலைகடல் மேவும் துடுமதை போலே, யானை வாயில் கருமதை போலே.
நிலையோ இழந்தேனே விலையும் புகுந்தேனே உலகம் அறியாத புதுமை, இந்த உலகம் அறியாத புதுமை. கேளுமையா விலை கேளுமையா,
கேளுமையா விழி கேளுமையா,
கேளுமையா விலை கேளுமையா, வாழ பிறந்தோர் நிலை பாருமையா.
கேளுமையா விழி கேளுமையா, வாழ பிறந்தோ நிலை பாருமையா.
தன்மானம் என்னாலும் தன்மானம் எண்ணியே பிறன் மானம் காக்கவே பிறந்தவரன்றோ.
தன்மானம் என்னாலும் பின்மானம் ஒன்றே, என்னாலும் காக்கவே பிறந்தவன்.
அரசனுமாண்டியோ விதியின் முன்னாலே அமைதியை இழப்பார் கொள்வினையாலே.
அரசனும் மாட்டியோ விதிய முன்னாலே அமைதியை இழப்பார் ஊழ்வினையாலே.
அனுபவம் வாழ்வினில் நேர்ந்ததினாலே உலகம் அறியாத புதுமை, இந்த உலகம் அறியாத புதுமை. கேளுமையா விலை கேளுமையா. விலையோ விலை என்று விலை கூறி சென்ற பொழுது அந்தணர் வீதியிலே காலகண்ட ஐயர் என்பவர் விலைக்கு வாங்கினார். விலைக்கு வாங்கி அன்பு மனைவியும் மகனையும் என் கண்ணெதிரே அடித்து இழுத்துச் சென்றார். பொன்பொருளை பெற்றுக் கொண்ட நான் நட்சத்திரத்தில் கொடுத்துவிட்டு பட்டகடன் தீர்ந்து விட்டது என்று நினைத்தேன். மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று.
பி முருகேசன் அவர்கள் இவ்வரங்கமேடையிலே அர்ச்சனை நடத்திக் கொண்டிருக்கும் சமயக்கருப்பு அவர்களுக்கு நூறு ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். சின்னஞ்சிறிய இன்னும் பாட்டு எழுதியிருக்காரு.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று.
மனிதன் நினைப்பதுண்டு
வாழ்வு நிலைக்கும் என்று மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவ மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தால்,
தந்தை தவறு செய்தார் தாயும் இடம் கொடுத்தாள்.
வந்து பிறந்து விட்டோம் வெறும் பந்தம் வளர்த்து விட்டோம்.
வந்து பிறந்து விட்டோம், வெறும் பந்தம் வளர்த்து விட்டோம்.
மனது துடிக்கின்றது, மயக்கம் வருகின்றது, அழுது லாபம் என்ன அவன் ஆட்சி நடக்கின்றது.
மனிதன் நினைப்பதுண்டு
வாழ்வு நிலைக்கும் என்று. காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும்.
காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும்.
கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும்.
கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும்.
காலில் விலங்கிட்டோ கடமை என நினைத்தோ, நான்கு விலங்குகளிலே தினம் நாட்டியமாடுகின்றோ.
மனிதன் நினைப்பதுண்டு
வாழ்வு நிலைக்கும் என்று விதியின் ரதங்களிலே நான் விரைந்து பயணம் செய்தார்.
விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தால்
மதியும் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா.
மதியம் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா.
கொடுக்க எதுவும் இல்லை என் குழப்பம் முடிந்ததடா. கணக்கை முடித்து விட்டேன், ஒரு கவலை முடிந்ததடா. மனிதன் நினைப்பதுண்டு
நினைப்பதுண்டு
வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும். நன்றி நன்றி நன்றி.
ஹலோ.
கைதட்டிய அன்பு உள்ளங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். பட்டகடன் தீர்ந்து பெற்ற என்று மன அமைதியோடு அமர்ந்திருக்கும் பொழுது நட்சத்திரகர் ஓடோடி வந்தார். ஹரிச்சந்திரா, உன்னோடு நாற்பத்தெட்டு நாள் கஷ்டப்பட்டு வந்திருக்கிறேன், எனக்கு என்ன தரப்போகிறாய்? பதினாறாயிரம் பொன் கொடுத்தால் ஒழிய இல்லை என்றால் இந்த பொருளை முனிவருக்கு கொடுக்க மாட்டேன், நான் வைத்துக் கொள்வேன் என்றார். சுவாமி, இனிமேல் என்னிடம் என்ன இருக்கிறது? நான் எதை வைத்து தங்களுக்கு கொடுப்பேன் என்றேன். ஏன் இல்லை, நீ இருக்கிறாய் அல்லவா, உன்னை விட்டு கொடுக்கலாம் அல்லவா என்றார். ஆம் சுவாமி, என்னை நான் மறந்து விட்டேன் என்று சொல்லி அன்பு மந்திரி சத்தியகீர்த்தி அழைத்தேன். இந்த காசிமா நகரத்து வீதிகளிலே யாரிடமாவது என்னை விலை கூறி விற்றுவிடுங்கள் என்றேன். மனம் சூழ்ந்து விலை கூற முடியாத மந்திரியார் மூர்ச்சையாகி கீழே சாய்ந்து விட்டார். இந்த பாவியாகிய நான் என்னை நானே விலை கூறி சென்று மெதரகுக்காகவே நான் நிசனுக்கடிமையானேன்,
எதற்காகவே நான் ஈசனுக்கடிமையாகி
மெதரகுக்காகவே நான் நிசனுக்கடிமையானேன். காரிருள் மயானம் காக்க, காரிருள் மயானம் காக்க காவல் கொண்டேன் சிவமே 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 விலையோ விலை என்று விலை கூறி சென்று வீரபாகு என்னும் ஈமக்கவலனுக்கு அடிமையானே. கல்குடம் சுமக்க வைத்தார். தவறி கீழே விழுந்தது. இறந்த கன்றை அறுக்கச் செய்தார். அறுக்கும் பொழுது கத்தியானது கையிலே அறுபட்டு ரத்தம் கொட்டுவதை பார்த்தார். ஹரிச்சந்திரா, உனக்கு இந்த வீட்டு வேலையெல்லாம் சரிப்படாது. நான் காக்கின்ற மயானம் ஒன்று இருக்கிறது, அங்கு போ. வருகின்ற பிணம் ஒன்றிற்கு கால்பணம், ஒரு முழ துண்டு, வாய்க்கரிசி மூன்றும் வாங்கு. கால்பணம் முழத்துண்டை எனக்கு அனுப்பி வை, வாய்க்கரிசி மட்டும் உனது புசிப்பிற்கு வைத்துக் கொள் என்றார். அரண்மனையிலே ஆறு சுவை உணவு உண்ட நான் இன்று மயானத்திலே பிணத்தின் மேல் போடப்படுகின்ற வாய்க்கரிசி உண்டு வாழப்போகிறேன். என்ன செய்வேன்? எஜமானிட்ட கட்டளைப்படி மயானத்தை காக்க புறப்படுகிறேன். இறைவா, மயானத்தை காக்க புறப்படுகிறேன். போகின்றேன் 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 நான் போகின்றேன். மயான காவல் புரிந்திடவே பாவி நான் போகின்றேன், நான் போகின்றேன் போகின்றேன்.
மயான மயான காவல் நான் புரிந்திடவே பாவி நான் போகின்றேன், நான் போகின்றேன். மயான காவல் நான் புரிந்திடவே பாவி நான் போகின்றேன்.
விதிவலியோடு மதிவலியோடு நான்
விதி வழியோடு மதி வழியோடு நான்
விதிவலியோடு மதிவலியோடு நான் எரிவலி பெறவே அதிவலியோடு போகின்றேன், நான் போகின்றேன். மயான காவல் புரிந்திடவே பாவி நான் போகின்றேன். யுக யுக பெற நாடகமாமிதில், யுக யுக பெற நாடகமாமிதில் நடிப்பதெல்லாம் விதியே, உலகில் நடப்பதெல்லாம் விதியே.
பதிலால் மீதியே.
போகின்றேன் நான் போகின்றேன். மாயமானிட சந்தையிலே புதிதாய் புதிதாய்
மாய வாழ்வு சந்தையிலே புதிதாய் புதிதாய்.
மாயமானிட சந்தையிலே புதிதாய் வாழ்வதுதான் மெய்யாகுமா, வாழ்வதெல்லாம் மெய்யாகுமா. போகின்றேன் நான் போகின்றேன் மயான காவல் புரிந்திடவே பாவி நான் போகின்றேன் நான் போகின்றேன் போகின்றேன் போகின்றேன்.